கடைசியாக சோதனைகள் வருகிறது ஆம் ஆனால் ஒருவருக்கு சோதனை நன்மையாக வரும் ஒருவருக்கு சோதனை தண்டனையாக வரும் நபிமார்களுக்கு சோதனை வந்தது என்று சொன்னேன் எல்லா நபிமார்களுக்கும் சோதனை வந்தது அந்த சோதனைகள் அவர்களை தூய்மைப்படுத்துவதற்காக அவர்களை சுத்தப்படுத்துவதற்காக உயர்த்துவதற்காக ஈமானில் அவர்களை உறுதிப்படுத்துவதற்காக எல்லாவற்றையும் கொண்டும் உலகத்தை கொண்டும் மார்க்கத்தை கொண்டும் தீனை கொண்டும் எல்லாம் சோதித்துக் கொண்டே இருந்தால் அவனின் பக்கம் அவர்களை நெருக்கமாக்கி அவனின் பக்கம் அவர்களை நெருக்கமாக்கி கொண்டு வருவதற்காக அது அது அருள் அந்த சோதனை அருள் அல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் உலகத்தில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார் என்று கேட்கும் போது நபிமார்கள் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் அல்லாஹ் ஒரு மனிதனுடைய மார்க்கத்திற்கு ஏற்ப அவர்கள் அவனை சோதிப்பான் அவனுடைய மார்க்கம் நிலையாக உறுதியாக இருந்தால் அந்த உறுதியோடு அந்த நிலையோடு சோதனையும் உறுதியாகும் அல்லாஹ் மேலும் சொன்னார்கள் அவனுடைய மார்க்கம் எளிதாக இருந்தால் சோதனையும் அவனுக்கு எளிதாகும் ஆனால் இறைவன் நாடக்கூடிய அடியார்களை இறைவன் சோதனைகளைக் கொண்டு சிரமங்களைக் கொண்டு நெருக்கமாக்கிக் கொண்டே இருப்பான் இந்த பூமியில் அவன் பாவம் இல்லாதவனாக நடக்கும் வரை யா அல்லாஹ் இந்த ஹதிசை எப்படி விவரிப்பது இந்த குறிய சிறுகிய நேரத்தில் இஷா அல்ல வாய்ப்புகள் வரும்போது இந்த ஹதிசை விவரிக்கிறேன் அல்லாஹ் சோதனைகளை கொண்டு ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவான் நிலைப்படுத்துவான் முன்னேற்றுவான் அவனுடைய அவனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி அவனுடைய வாழ்வை நகர்த்துவான் அவன் அதன் மீது நம்பிக்கை கொண்டிருப்பான் அளவு வந்தாலும் ஹம்துல்ல சோதனை வந்தாலுமல் ஹம்துல்லா அல்லாவை புகழ்வான் அல்லாஹ் உதவி தேடுவான் இவன் முன் ஆனால்